ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். மீன உச்ச வக்கர சுக்கிரனுடைய லீலைகள் மிதுன ராசியிலே பிறந்த பெண்களுக்கு எந்த மாதிரியான அலப்பறைகள் அல்லங்கில் அவருடைய அல்லோலங்கள்லாம் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த மீன ராசியில பிறந்த பெண்களுக்கு கலை ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். இயற்கையை ரசிப்பதிலும் இயற்கையிலே மனதை பறிகொடுப்பவர்களுமாகிய நீங்கள் ஒவ்வொரு செயலையுமே ஒரு நளினமாக செய்து காட்டக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கிரன் என்பது பஞ்சமாதிபதி என்ற அந்த ஆதிபத்திய வகையை சேர்ந்தவர். அதே போல விரையாதிபதி, அயனசயன போகாதிபதி என்ற அமைப்புக்கும் அதிபதியாக வரக்கூடியவர். அப்படிப்பட்டவர் 10ஆம் இடத்தில், உங்கள் வீட்டுக்கு 10ஆம் இடத்திலே சுக்கிரன் உச்சம். இவர் எப்பயுமே ஒரு மாதம் ஒன்றரை மாச கிரகம்தான். 30 நாள்ல இருந்து 45 நாளுக்குள்ள ஒரு ராசியை கடந்து போயிடுவார். இந்த ஆண்டு ஆரம்பத்திலேயே சுக்கிரன் 4 மாதங்களாக இந்த ஒரே வீட்டில் தங்கி விடுகின்றார். அது ஆண்டுக்கு ஒரு தடவை அப்படி நடக்கும். இதுவும் நாராயணனுடைய செயல் போல இது காட்சி கொடுக்கும். நாராயணன் மகாலட்சுமி போல. என்ன அப்படின்னு சொன்னால், நாராயணன் நின்ற நிலை, இருந்த நிலை, கிடந்த நிலை, அப்படி 3 கோலங்கள்ல அவர் காட்சி தருவார். அது அந்தந்த ஸ்தலங்களை பொறுத்து மாறுபடும். அதே போல இந்த சுக்கிரன் ஆண்டுக்கு ஒரு முறை இப்படி காட்சி கொடுப்பார். இவருடைய செயல்பாடுகளால் உங்க ராசிக்கு அவர் 10ஆம் இடத்துல 4 மாசம் தங்குறார். ஒரு பஞ்சமாதிபதி ஆகிய பூர்வ புண்ணியாதிபதி ஒரு கேந்திரத்துல போய் உச்சம் பெறுவது ராஜயோகம்னு சொல்லுவோம். எந்த ராசியானாலும் சுக்கிரன் 10ஆம் இடத்துக்கு வந்தாருன்னு சொன்னா அது ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அது நல்ல ராசியோ கெட்ட ராசியோ, அதாவது சுக்கிரனுக்கும் அந்த ராசிக்கும் நல்லவரோ கெட்டவரோ. இப்ப விருச்சிக லக்னம் விருச்சிக ராசின்னு சொன்னா அந்த வீட்டுக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் விருச்சிகத்துக்கு நல்லவர் அல்ல. அப்படிப்பட்டவர் 10ஆம் இடத்துக்கு வந்தா கூட அது யோகத்தை தான் செய்யும். அந்த ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்தான பலம் என்பது சுக்கிரனுக்கு அதிகமான யோகத்தை ஒருத்தர் அவங்க அவருக்கு வேண்டப்பட்ட ராசியோ இல்லையோ அது அள்ளி கொடுப்பதில் வல்லவராக விளங்கக்கூடியவர் இந்த சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரன் மிதுனத்துக்கு ஆல்ரெடி அவர் யோகாதிபதி வேறு, பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த பூர்வ புண்ணியாதிபதி ஆகிய சுக்கிரன். இப்ப என்ன அந்த புண்ணியம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் முந்தைய ஜென்மத்தில் பாவமும் புண்ணியமும் கலந்துதான் செஞ்சுட்டு இங்க பிறவி எடுக்கிறீங்க. எல்லாருமே அப்படித்தான், நீங்க மட்டுமில்ல. உங்க ராசியை பத்தி பேசுறதுனால உங்களை சுட்டி காட்டுறேன். எல்லாருமே அப்படித்தான், பாவ புண்ணியங்களை செய்து விட்டுத்தான் நீங்க பிறக்கணும். அதுல பாவங்கள் அதிகமாக புண்ணியம் அதிகமாக எது அதிகம் இருந்தது, இல்லை நியூட்ரலா இருந்தது என்ன?
இது எப்போ இந்த ஜென்மத்தில் வந்து நமக்கு பேசும்? இப்போ காலங்க பெரும்பாலும் என்னன்னா, எல்லாருக்குமே, எல்லா ராசிக்காரங்களுக்குமே முந்தைய ஜென்மத்தில் செய்த பாவங்கள் வந்து பலவாறாக பல ரூபங்களில் வந்து விளையாண்டுகிட்டு இருக்கு. அதில் இப்போ கலியுகம் என்ற காரணத்தினால அந்த பாவ மூட்டைகள் வந்து எல்லாருக்குமே கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது. அதன் காரணமாக கிட்டத்தட்ட 100க்கு 90% பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மிச்சம் 10 பேர்ல ஒரு 5 பேர் வந்து கொடிகட்டி பறக்கிறாங்க. அவங்களுக்கு கூட உள்ளுக்குள்ள நிம்மதி குறைவு இருக்கத்தான் செய்யுது. மிச்சம் 5 பேர் வந்து நடுநிலையாளர்களாக, அதாவது இங்கிட்டும் இல்லாமல் அங்கிட்டும் இல்லாமல் இருக்கிறாங்க. ஆக 90% பேர் படாத பாடு பட்டு இருக்கிறாங்க. இதுல அந்த பாவங்களை அனுபவிக்கக்கூடிய வகையில் அந்த சனி வந்து அட்டமத்து சனியாக புகுந்து விளையாண்டுவார். அதைத்தான் அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு ஒரு பழமொழி சொல்லுவோம். அந்த மாதிரி அட்டமத்தில் இருந்தா 7, 8ல் உள்ள சனி வந்து உங்களை படுபாதகத்தில் போய் தள்ளி விட்டு வாழ்க்கையை சிக்கல் சிக்கல் சிக்கலாக சீரழித்து விட்டு இப்போத்தான் கொஞ்சம் போல நிம்மதியாக 9க்கு வந்து அந்த பாதையை கடந்துகிட்டு இருக்கிறார். அவர்களே ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்றார். பெண்கள் பொதுவாக ஆண்கள் பெண்களை விட பெண்கள் வந்து அட்டமச்செல்ல படாத பாடுபட்டுட்டீங்க. நிறைய பேர் கேவலப்பட்டுட்டாங்க. அதாவது பழிச்சொல்லுக்கு ஆளாகி செய்யாததை செய்ததாக சொல்லி பழிச்சொல்லுக்கு ஆளாக்கி நிறைய பாடுபடுத்திட்டாங்க. இந்த பாடுகள்லேருந்து உயிரை விட்டுருவோமா அப்படின்னு கூட சில பெண்கள்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி இப்போ கொஞ்சம் வந்திருக்கிறீங்க, கொஞ்சம் துணிச்சல் தைரியம் வந்திருக்குது. அந்த சனியினுடைய தாக்குதல் அந்த வேகம் தணிந்து விட்டது. தணிந்து விட்ட காரணத்தினால, அதாவது மழை பேஞ்சது, கொட்டோ கொட்டுன்னு பேஞ்சது, பெரிய மழையாக பேஞ்சது. இப்போ மழை விட்டுருச்சு, பட்சி தூவானும் விடவில்லை. இந்த தூவானம் விடவில்லை என்பது எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சனி இன்னும் 9ல தான் இருக்கிறார், 10ஆம் இடத்துக்கு இன்னும் வரல. 9ஆம் இடத்துக்காரன் 9ஆம் இடத்துல இருக்கான், அது ஒரு யோகம். அந்த 9ஆம் இடத்துக்காரன் அப்படிங்கிற கணக்கில் தான் இப்போ உங்களுக்கு வந்து ஆறுதலை கொடுத்து கொண்டிருக்கின்றார். அது நல்லதுதான். இன்னொரு வகையில் பாக்கியாதிபதி அதாவது பாக்கியாதிபதி பாக்கியத்தில் இருக்கிறார். அவங்கவுங்க அந்தந்த வீட்டுகளில் இருந்தாங்கன்னு சொன்னால் யாருக்குமே தொல்லை கிடையாது. இடம் விட்டு இடம் மாறும் பொழுதுதானே எல்லாமே நேர்த்துக்கு நேருக்கு மாறாக நடக்குது. அது போல அந்த பாக்கியாதிபதி சனி பாக்கியத்திலே இருக்கின்றான். அவருக்கு வந்து 8ஆம் இடத்தாதிபத்தியமும் சேரும். ஆகையினால்தான் பல துன்பங்களை எல்லாம் அனுபவித்து வந்த உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய வகையிலே நிறைய பேருக்கு மாற்றங்களையே கொடுத்துரும். சனியினுடைய உயர்ந்த முழு முதல் நண்பன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து அவரோடு தான் சேர்ந்து இருந்தார் இவ்வளவு காலமும். இப்போ வந்து அவர் விலகி 28/1/2025 அந்த 9ஆம் இடத்துல சனியோட கூடி இருந்ததை விட்டு விலகி மீனத்தில் வந்து சஞ்சரிக்கிறார். இந்த மீன சஞ்சாரம் என்பது வந்து 28/1/2025 முதல் 31/5/2025 வரை உள்ள காலம்.
இதில் தான் அவர் உச்சம் மீனத்தில் போய் உச்சம் பெறுகிறார், வக்ரம் அடைகின்றார், அஸ்தமனம் பெறுகின்றார், மீண்டும் அஸ்தமனம் நிவர்த்தி அடைகின்றது, அஸ்தமனம் உதயமாகின்றார், அது பின்ன வக்ர நிவர்த்தி அடைகின்றது, மீண்டும் உச்ச நிலையில கடந்து அதிசார ஓட்டமாக மேசத்துக்கு போயிடுவார். அந்த 4 மாதங்கள் அந்த மீனத்திலேயே தான் இவருடைய 3 நிலைகளில் இருப்பார். இப்படிப்பட்ட நிலைகளில் வந்து உங்களை பொறுத்த மட்டும் இந்த 3 நிலைகளுமே உங்களுக்கு யோகத்தை செய்யும். இந்த அஸ்தமனத்தில் கூட சில பேருக்கு வந்து கெடுத்துரும். உங்களை பொறுத்த மட்டில் ஸ்தான பலம் என்ற ஒரு பலம் என்று ஒரு பெரிய பலம் என்று, அதுலேயும் சுக்கிரனுக்கு 10ஆம் வீடு சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு லாபகரமான ஒரு இடம். அப்படிப்பட்ட இடத்துல இருக்கிறதுனால நிறைய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையிலே நிறைய மாற்றங்கள் கிடைத்துவிடும். அதாவது அதள பாதாளத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் மேல்நிலைக்கு வந்து அவர்களுடைய திறமை வெளிப்பட்டு முழுக்க முழுக்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை கூட வேண்டாம், நிம்மதி இருந்தா போதும்னு எத்தனையோ பெண்கள் காத்து கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கெல்லாம் நல்ல நிம்மதியும் நல்ல சுகபோகத்தையும் கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த சுக்கிரன் மீனத்துல வந்து சஞ்சாரம் செய்கின்றார். ஆகையினால உங்களை பொறுத்தமட்டில் அஷ்டமத்து சனி விலக்குது, அதாவது பாக்கிய சனி வந்து, அதாவது 9ஆம் இடத்து சனி விலகுறது வந்து அடுத்த ஆண்டு தான், அந்த ஆண்டு கிடையாது. 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம்தான் விலகுறாரு. அதுக்கு முன்னால் அவர் பூரட்டாதி நட்சத்திரத்துல 15/3/2025 பூரட்டாதியில் 1ல பிரவேசம் அடையும் பொழுது கணவன் மூலமாகவும் உங்களுக்கு யோகத்தை கொண்டு வந்து சேர்க்க, அதை ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கிறேன். சுக்கிரனை பற்றி பேசும்போது அதையும் பேச வேண்டியிருக்கு. அந்த குருவின் சாரத்தில் அந்த சனி ஏறும் பொழுது இங்கே சுக்கிரன் வந்து மீனத்தில் 10ஆம் இடத்துல செங்கோல் ஆட்சி வெற்றிகரமாக நடந்து கொண்டு இருந்த காரணத்தினால உடைய வாழ்க்கை மாற்றங்கள் நிறைய மாறி கீழே அதில் பாதாளத்தில் இருப்பவர்கள் கூட மேல்நிலைக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதுதான் காலச்சக்கரம்னு சொல்றது. கீழே இருப்பவன் மேலே வந்துடுவான், மேலே உள்ளவன் கீழே வந்துடுவான் அப்படின்னு சொல்லி அதுக்கேற்றாற் போல பரிவர்த்தனை ராஜயோகமாக இந்த சுக்கிரனும் அந்த குருவும் மாறி இருக்கிறாங்க. குருவின் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தது போல கொண்டாமாத்த சம்பந்தம் போல மாறி இருக்கிறாங்க. ஆகையினால இந்த யோகம் என்பது வந்து நிறைய பெண்களுக்கு வந்து வாழ்க்கை மாற்றம் நிறைய கொடுத்து விடும். எதெல்லாம் துன்பமாக இருந்ததோ அவையெல்லாம் உங்களை விட்டு விலகி போயிடும். உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்கள்லாம் ஓடி போயிடுவாங்க, காணாமல் போயிடுவாங்க. அந்த மாதிரி சில பேர் இல்லாமே போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு யோகத்தை சுக்கிரன் கொடுக்கின்றார். ஆக வாழ்க்கையில கல்வி அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மிகச்சிறந்த கல்வியாக அமையும். ஆடம்பரமான கல்வின்னு சொல்லுவதை அந்த மாதிரி அது கல்வியிலே ஆடம்பரம்னா என்ன அப்படின்னு சொன்னா உயர்ந்த கல்வி.
எல்லாத்திலையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. வித்தைகள்ல எதை எடுத்தாலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் வந்து உங்களுக்கு கைகூடி வரும். எந்த இடத்திலும் உங்களுக்கு நீங்கள் தோற்று போக முடியாத அளவிற்கு உங்களுக்கு காதல் கைகூடி வரும். இந்த காலகட்டம் வந்து இரு சாரரும் கூட ஒத்துழைப்பார்கள், சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய காதல் வந்து அரேஞ்சு மேரேஜாக மாறி நல்லபடியாக நடக்கும். ஊரார் மிச்ச அளவிற்கு நல்லபடியாக நடந்தேறும். அதனை அடுத்து திருமணமாக வேண்டிய பெண்கள், பொதுவாகவே இருக்கின்ற பெண்களுக்கு வந்து இது ஒரு வரப்பிரசாதமான காலம். ஆக இந்த 31/5/2025க்குள்ள நல்ல வரன் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார். நீங்கள் நினைத்ததை விட நல்ல வரனாகவே அமையும். நீங்கள் நினைத்தது ஒரு 50 பங்கு அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 80 பங்குக்கு நல்ல வரன் வந்து சேர்வார். அந்த மாதிரியாக இருக்கின்றது. கண்ணுக்கு நிறைந்த கணவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த சந்தர்ப்பத்தை உங்களுக்கு இப்போ கொடுக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களும், கல்யாணம் கழிஞ்சு குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கும் இந்த காலகட்டம் நீங்கள் நினைத்ததுக்கு மாறாக எதுவும் நடக்காது. நீங்கள் நிலம் வாங்கணும் அப்படின்னு ஏற்கனவே திட்டம் போட்டிருந்தீங்கன்னா இந்த மே மாதம் 31க்குள்ள கண்டிப்பாக நீங்கள் வாங்கிருவீங்க. வீடு கட்ட வேண்டும் என்று ஏற்கனவே எண்ணிக்கொண்டிருந்தால் வீடு கட்டப்படும், கட்டி கிரகப்பிரவேசமே நடந்துடும். அந்த மாதிரியான யோகம். என்ன எண்ணி இருக்கின்றீர்களோ அது இப்பொழுது நடக்கின்ற காலம். அந்த மாதிரியாக இருக்கும். எனக்கு 2 பெண் குழந்தை இருக்குது, இன்னொரு ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கின்றவர்களுக்கு கண்டிப்பாக அதற்குரிய வாய்ப்புகள் தேடி வரும். சந்தர்ப்பங்கள் தான் மனிதனுக்கு யோகத்தை கொடுப்பது. அது கிரகங்களால் உருவாக்கப்படுகின்றது. காலம் கிரகங்களின் கையில் இருக்கின்றது. உங்களுடைய காலம் இப்பொழுது உங்க காட்டில் மழை பெய்யுது. சர்க்கரை பந்தலிலே தேன்மாறி பொழிந்தது போல உங்களுடைய காலம் மிகவும் அற்புதமாக விளங்குகின்ற காலமாக இந்த சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க வருகின்றார். இந்த சந்தர்ப்பத்தெல்லாம் நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. சில பெண்கள் எனக்கு காரே இல்லை, கார் வாங்க வேண்டும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. கண்டிப்பாக கார் வாங்கப்படும். நல்ல ஒரு வீடு வேணும், அதான் ரொம்ப எல்லாருமே இந்த மாதிரி கார் வாங்கணும்னு நினைச்சிருக்க மாட்டீங்க. அவங்கவுங்க அந்த தகுதிக்கு சம்பந்தப்பட்டது போல தான் எண்ணங்கள் இருக்கும். ஆக நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, நீங்கள் என்ன எண்ணி காத்திருந்தீர்களோ அந்த எண்ணத்தை வெற்றிகரமாக்கி சுபிட்சமாக்கி அதிக வலிமையை கொடுத்து அனுபவிக்க செய்பவர் இந்த சுக்கிரன். உங்களை பொறுத்த மட்டில் சாதாரண ஒரு நல்ல வீடு வாடகைக்கு வேணும்னு நினைச்சிருந்தவங்களுக்கு அருமையான வீடாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்த வாடகையில் எதிர்பார்த்த வீட்டுக்காரர் எல்லாமே அந்த மாதிரி அமையும். அப்படிப்பட்டதாக அமையும். குடும்பத்தில் குதூகலம் நிம்மதியாக விளங்கும். குதூகலம் குதூகலிக்கும் அந்த மாதிரி இருக்கும். பிள்ளை குட்டிகளோட உற்றார் உறவினர்களோட நல்லபடியாக வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை கொடுக்கும். அது அவரவர்களுக்குரிய வகையிலே கொடுக்கும்.
ஏன்னா 10ல சுக்கிரன் அப்படிங்கிற நான் மொத்தத்தில் எல்லாருமே கோடீஸ்வரர் வாங்கிற அப்படின்னு அப்படி சொல்ல முடியாது. ஏனென்றால் அந்த இது சம்பந்தமே இல்லாமல் நான் பேசக்கூடாது. அவரவருடைய வாழ்க்கையில் சில பேருக்கு லட்டு பிடிக்கும், சில பேருக்கு வந்து ஜிலேபி பிடிக்கும், சில பேருக்கு வந்து சாதாரண ஒரு பஞ்சு மிட்டாய் பிடிக்கும். இந்த மாதிரி அவங்கவுங்களுடைய ஆன்மா என்ன வடிவத்தோடு எடுத்து வருகின்றீர்களோ அந்த ஆன்மாவினுடைய எண்ணங்களை ஈடேற்றக்கூடிய வகையிலே கிரகங்கள் நமக்கு பக்கபலமாக அமைய வேண்டும். இப்போ சனி உங்களுக்கு சாதகமாக ஏறுறாரு. அதே போல சுக்கிரனும் நல்லபடியாக, அதாவது எல்லாவற்றிலும் உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கை கொடுக்கக்கூடிய வகையில் அவர் உன்னதமாக நிலைக்கு வந்திருக்கிறாரு. ஆகையினாலே காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள். சுகபோகத்தில் திளைக்கக்கூடிய வகை ஒரு வாய்ப்பை உண்டு செய்வார். கணவனோடு கணவனுடைய சுகத்தை நல்லபடியாக நோக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. கணவன் பிரிந்திருந்தால் கூட மீண்டும் வந்து சேரக்கூடிய ஒரு கட்டம் இந்த வாய்ப்பு. நிறைய பெண்களுக்கு வந்து குடும்பத்தில் சண்டை போட்டு கணவன் மனைவி பிரிவினைகள் நிறையா இருப்பீங்க. அந்த பெண்களுக்கும் இப்பொழுது கணவன் உங்களை தேடி வந்து உங்களோடு வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு அருமையான கட்டமாக இருக்கும். ரீமேரேஜை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கை மலரும். நீங்கள் எண்ணிய எண்ணம் போல நல்ல மறு வாழ்க்கை வந்து அமையக்கூடியதாக அமையும். கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். மிதுன ராசி பெண்களுக்கு வந்து உங்களுக்கென்றே இந்த சுக்கிரன் உச்சம் பெற்றது போல 10ஆம் இடத்துல வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். வாழ்க்கையை அனுபவியுங்கள் நல்லபடியாக. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.